கூட்ட நெரிசலில் சிக்கிக்கொண்டால் என்ன செய்வது? உருண்டு யாரும் வராத இடத்தில் எழும்ப முடியுமா என முயற்சிக்கலாம். அதற்குள்ளும் நான்கு பேர் மிதித்திருக்கும் அபாயம் இருக்கின்றது. ஒருவேளை கூட்டம் ஓரிடத்தை நோக்கி வேகமாக ஓடுகிறது என்றால் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு உறுதியான பொருளை பற்றிக் கொண்டு நிற்க பார்க்க வேண்டும். தூண், இரும்பு மேசைகள், இரும்பு பொருட்கள் போன்றவை.
கடுமையான நெரிசலுக்குள் சிக்கிக் கொள்ளும் போது ஒரு குத்துச்சண்டை வீரராகவே மாறிவிட வேண்டும். ஆனால் யாரையும் குத்திவிடக் கூடாது. அதாவது நமது கைவிரல்களை மடக்கி நெஞ்சு பகுதியில் இரு கைகளையும் வைத்து நமது உள்ளுறுப்புகள் நெருக்கத்தில் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் உறவினர்களுக்கு எதையாவது சொல்ல வேண்டும் என்றால் கத்துவதால் எவ்வித பயனும் இல்லை. சைகை பாஷை, கண்ணால் எங்கு செல்ல வேண்டும், வெளியேற வேண்டும் என்பது எல்லாம் கையை அசைத்துத்தான் சொல்ல வேண்டும். உங்கள் அருகில் ஏதேனும் தடுப்புகள் இருந்தால் அதை பிடித்து தப்பித்துக் கொள்வது தான் ஒரே வழி. இல்லையென்றால் கூட்டத்தோடு கூட்டமாக ஓடுவது தான் கீழே விழாமல் இருக்க உதவும். ஓடாமல் நிற்கும் போது தான் கீழே விழ நேரிடும். கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் போது ஓரளவு நிலைமையை புரிந்து கொண்டு கூட்டத்தின் மையப்பகுதியிலிருந்து ஓரத்திற்கு வந்துவிட வேண்டும். கூட்ட நெரிசலின் போது அருகில் உங்களை தள்ளுபவர்கள் மீது கோபத்துடன் கத்துவதோ அவர்களை மீண்டும் தள்ளுவதோ தவறு. இதனால் உங்கள் உடல் சக்தியை இழக்கும். அதற்கு மாறாக அந்த கூட்டத்திலிருந்து மெல்லமாக வெளியேறுவதில் தான் உங்கள் சக்தியை காட்ட வேண்டும் என்கின்றார்கள் கூட்ட நெரிசல் பகுதி மேலாண்மை பணியில் ஈடுபடும் நிபுணர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.
மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.